இந்த கோக்களெல்லாம் ஒன்று திரண்டு கண்ணீர் மல்க நிற்கின்ற போது அந்த யோகியர் வருவதை பார்த்து எல்லா பசுக்களும் அழுது நின்றது. காரணம் பார்க்கின்றான். பிறகு இந்த பசுக்களுக்கு ஏதேனும் உதவ வேண்டும் என்று தன்னுடைய தவ வலிமையால் கூடுவிட்டு கூடு பாய்ந்து இந்த இடையர் குலத்தில் தோன்றிய மூலன் என்கின்ற அந்த அற்புதமான சாத்தனூரைச் சேர்ந்தவருடைய உடலுக்குள் இந்த யோகியர் உள்ளே புகின்றார். இறைவனுடைய அடியை சிக்கன பற்றி ஆனந்தமான திருமூலத்தை நமக்கு தந்ததை எண்ணி எண்ணி பார்க்கின்ற போது ஆனந்தம் நடைபெறுகிறது. திருமூலரையும் நம்முடைய திருமந்திரத்தையும் வாசிக்க வாசிக்க உள்ளமும் இல்லமும் ஆனந்தம் நிலைத்து நிற்கும். இந்த புலர்காலை பொழுது புதிய விடியலில் நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை செவிமடுத்து வருகின்றோம். அந்த வகையில் பனிரெண்டாம் திருமுறை தெய்வ சேக்கிழாரால் இந்த மண்ணுக்கு தரப்பட்ட மகத்தான செய்திகளும் நாயன்மார்களுடைய வரலாறுகளும் ஏராளம் தாராளம். ஒரு சைவத்தின் கலை களஞ்சியம், ஒரு கருத்து பெட்டகம், காலக்கண்ணாடி பெரியபுராணம். படிக்க படிக்க பக்தி சுவையும் சமூக ஒரு நேர்கோட்டு பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி நூல் தமிழ் சமூகத்தினுடைய சைவ மக்களின் மறையாக விளங்குவது பெரியபுராணம். அந்த பனிரெண்டாம் திருமுறையில் நமக்கு திருமூலர் என்கின்ற ஒரு மா மனிதரை பற்றி இன்றைக்கு சிந்திக்கப் போகின்றோம். திருமூலர் அறுபத்தி மூன்று nayanmargal வரிசையில் இடம்பெறுவது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். காரணம், இவர் சித்தர் வகையிலும் வகைப்படுத்தப்பட்டுள்ளார். இவருடைய வாழ்வியல் நுட்பங்களை நாம் பூசலாரை, கண்ணப்பரை, சிறுத்தொண்டரை, காரைக்கால் அம்மையாரை, திலகவதியாரை பல செய்திகளை பார்த்திருக்கின்றோம். ஆனால் திருமூலரின் வாழ்க்கை சற்று வேறுபட்டது. என் அன்புக்குரியவர்களே, நந்தியம்பெருமானுடைய அருளால் விண்ணிலிருந்து மண்ணோக்கி கைலையிலிருந்து புறப்பட்டு யோகியர் ஒருவர் பயணப்பட்டு வருகின்றார். மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய செம்மாந்து இருக்கக்கூடிய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்கின்ற சிவாலய தரிசனங்களையெல்லாம் செய்து சிதம்பரத்திற்கு அருகிலே சற்று தங்கி பிறகு திருவாடுதுறையிலிருந்து புறப்பட்டு பயணத்தை மேற்கொள்கின்றார். தென்றலும் தேனும் சுவைமிகு களிரும் காணாரும் நிறைந்த காவிரி ஆற்றும் பகுதி. அங்கே பயணப்பட்டு வருகின்ற போது பல பசுக்கள் காவிரி ஆற்றங்கரையில் நின்று, பசு உங்களுக்கு தெரியும், கோ, ஒன்று கூடி நின்று கண்ணீர் விட்டு கண்ணீரும் கம்பளையுமாக காத்து கொண்டிருக்கிறது. காரணம், சாத்தனூர் என்கின்ற பகுதியைச் சேர்ந்த ஒரு இடையர் குலத்தைச் சேர்ந்த மூலன் என்கின்ற மனிதர் பசுக்களின் மீது கொண்ட அன்பால் பரிவால் அதை மேய்க்கக்கூடிய பணியை செய்தவன் ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய படிக்கட்டுகளில் விதியின் காரணமாக உயிர் துறந்து படுத்து கொண்டிருக்கிறான். இந்த கோக்களெல்லாம் ஒன்று திரண்டு கண்ணீர் மல்க நிற்கின்ற போது அந்த யோகியர் வருவதை பார்த்து எல்லா பசுக்களும் அழுது நின்றது. காரணம் பார்க்கின்றான். பிறகு இந்த பசுக்களுக்கு ஏதேனும் உதவ வேண்டும் என்று தன்னுடைய தவ வலிமையால் கூடுவிட்டு கூடு பாய்ந்து இந்த இடையர் குலத்தில் தோன்றிய மூலன் என்கின்ற அந்த அற்புதமான சாத்தனூரைச் சேர்ந்தவருடைய உடலுக்குள் இந்த யோகியர் உள்ளே புகின்றார். பசுக்கள் எல்லாம் மகிழ்ச்சி பெறுகின்றது. பிறகு யோகியராக இருந்து இந்த மூலனாக மாறியவர் பசுக்களை அழைத்து கொண்டு அவரவர் இல்லம் அனுப்பி மகிழ்வோடு தன் இல்லம் திரும்புகின்றார். மூலனை பார்த்த மனைவி எப்போதும் போல அருகருகே வந்து அமர்ந்து அவரை நெருங்குவதற்கு முற்பட்ட போது சிவசிவா சிவசிவா என்று இறைவனை நினைத்து பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மடம் நோக்கி புறப்பட்டார். இது எல்லாம் இறைவனுடைய செயல், இறைவன் சித்தம், இறைவன் ஆட்டுவித்த திருவிளையாடல் என்பதை ஞானத்தால் உணர்ந்தார். தவமேற்கொண்டார். கிட்டத்தட்ட என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் சுமார் மூவாயிரம் பாடல்களை உள்ளடக்கிய இந்த உலகமே உய்விக்கக்கூடிய thirumanthiram என்கின்ற ஒரு திகட்டாத அற்புதமான நூலை நமக்கு தந்தார். பொதுவாக ஆசாஞா என்கின்ற ஒரு மிகச்சிறந்த பெரிய புராணத்திற்கு எத்தனையோ பேர் உரையாசிரியர்களாக இருந்தாலும் இன்றைக்கு அதை எழுத்தண்ணி வாசித்த பெரிய புராணத்தினுடைய விளக்க உரை தந்த ஆசாஞா ஐயா எழுதுகின்றார். யோக மார்க்கத்தில் ஈடுபட்ட திருமூலர் பக்தி மார்க்கத்தைச் சேர்ந்த பெரிய புராணத்து அடியார்களில் இடம்பெற்றது என்பது ஒரு அபூர்வம். காரணம், திருமூலர் பக்தி மார்க்கத்தையும் ஏற்றுக்கொண்டார் என்பதுதான் உண்மை. அதிலும் குறிப்பாக திரு ஐந்தெழுத்து, அதாவது பஞ்சாட்சரத்தினுடைய சிறப்பை யோக சித்தர்களில் ஒரு தனி இனமாக இருந்த இவர் இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், யோக சித்தர்கள் ஒரு தனி இனமாக இருந்தார். ஆனால் திருமூலர் இறை பக்தியை, மொழியை, தமிழை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அவர் nayanmar வரிசையில் இடம்பெற்றதாக ஆசாஞா ஐயா பதிவு செய்கின்றார். பொதுவாக விக்கிர வழிபாடில் பெரும்பாலும் பெரும்பாலும் இது போன்ற ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், யோகியர்களாக இருந்து சித்தர்களாக மாறியிருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் விக்கிர வழிபாட்டை, சிவ நடராஜ அன்னையின் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் திருமூலர். மொழியும் மந்திரமும் உயர்ந்தது என்பதை உணர்ந்தார். இன்னும் சொல்லப்போனால் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அவர் சொன்ன வார்த்தைகளையெல்லாம் உற்று நோக்கின்ற போது பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருமூலர் இறைவனுடைய அடியை சிக்கன பற்றி ஆனந்தமான திருமூலத்தை நமக்கு தந்ததை எண்ணி எண்ணி பார்க்கின்ற போது ஆனந்தம் நடைபெறுகிறது. திருமூலரையும் நம்முடைய திருமந்திரத்தையும் வாசிக்க வாசிக்க உள்ளமும் இல்லமும் ஆனந்தம் நிலைத்து நிற்கும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை காலை புதிய விடியலில் சந்திப்போம்.